நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Prawn கறி தான், Prawn Thokku பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் அந்த பேன் ஹீட் ஆன அப்புறம் அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன அப்புறம் அதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். எஸ், ஆயில் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் இதை நல்லா சாட்டே பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா சாட்டே ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் நமக்கு வதக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியும்ல. ஸோ அந்த டைம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு என்ன ஆட் பண்ணணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஓரளவுக்கு வந்து கலர் வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் கொஞ்சம் வந்திருக்கு. இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோன்னா பூண்டு, இஞ்சி, சோம்பு இது மூணுத்தையும் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கணும். நம்ம பேஸ்ட் ஆட் பண்ணுறதை விட க்ரஷ் பண்ணி இடித்து ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது இன்னுமே நல்ல வாசமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறது. அதோட ஸ்மெல் போன அப்புறம் இதில் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அந்த நம்ம ஆல்ரெடி இது வந்து நீட்டாக கட் பண்ணல, பொடிசாக கட் பண்ண தக்காளி தான். ஸோ அதனால் அது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இதில் என்ன ஆட் பண்ண போகிறோன்னா டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். நெக்ஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். அது அவங்க அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து சால்ட் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சால்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை வந்து கொதிக்க விடணும். கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். Because ப்ரான்க்கெலாம் ரொம்ப தண்ணி தேவை கிடையாது. அதனால் அந்த ஸ்மெல் போகிறதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினாலே போதும். அதை தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி வர ஸ்டேஜில் இப்போ வந்து நம்ம இதை நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த Prawn ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணி ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுட்டு இது வந்து ஒரு 3 மினிட்ஸ் வந்து அப்படியே நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அது வந்து இது வந்து ஒரு 7 மினிட்ஸ் குக் ஆனாலே போதும். ஸோ அதனால் 3 மினிட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கிளறி விட்டு 3 மினிட்ஸ் இது வந்து க்ளோஸ் பண்ணிடணும்.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஆட் பண்ண, நம்ம அதுக்கப்புறம் எதுவுமே வாட்டர் ஆட் பண்ணல. நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள்லாம் போட்டு ஆட் பண்ணோம்ல, அந்த தண்ணி தான். அதில் வந்து இது வந்து இப்போ இது கொஞ்சம் குக் ஆகிடுச்சு. 50% வந்து குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கோகோனட் வந்து கொஞ்சம் திக் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இது வந்து ஆப்ஷனல் தான், பட் ஆட் பண்ண நல்லாயிருக்கும். ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதையும் ஆட் பண்ணி ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த தேங்காவோட ஸ்மெல் போட்டும். இது நம்ம ஆட் பண்ணுறதுலேயே இது வந்து நல்லா வெந்துடும். எஸ், இப்போ வந்து இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்னென்னா, சீரகமும் மிளகும் வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கருவேப்பிலை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான்வெஜ்க்கு எப்போவுமே வந்து கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் தான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதனால வந்து லாஸ்ட்டாக அதை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு ஒரு டைம் கிளறிட்டு லோ ஃப்ளேமில் 1 மினிட் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி டு சர்வ். இப்போ நமக்கு கரெக்டான ஒரு பதம் கிடச்சிருச்சு. Thank you for watching.